அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். எந்த நண்பனும் நண்பனை விசாரிக்க மாட்டான். திருக்குர்ஆன் அல் மஆரிஜ் 70வது அத்தியாயம் 10வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை நாள் எப்படிப்பட்ட நெருக்கடி நிறைந்தது என்பதை திருக்குர்ஆனிலும் ஹதீஸிலும் நமக்கு விரிவாக சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள் என்பதே நிதர்சனம். எந்த நண்பனை சந்தோஷப்படுத்துவதற்காக உலகத்தில் நாம் மார்க்கத்தை பின்னுக்கு தள்ளினோமோ அந்த நண்பனும் நமக்கு எந்த பயனையும் ஏற்படுத்த மாட்டான். பயனை ஏற்படுத்துவது ஒரு புறம் இருக்கட்டும், விசாரிப்பதற்கு கூட நண்பன் முன்வர மாட்டான் என்பதை இவ்வசனம் தெளிவுபடுத்துகிறது. தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், மார்க்கத்திற்காக யாரையும் விட்டுக் கொடுக்கலாம், யாருக்காகவும் மார்க்கத்தை விட்டுக் கொடுக்க கூடாது என்பதுதான். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.